Tube Tamil வணக்கம். பிரான்சிய அதிபர் எமானுவேல் மேக்ரோன் ஐரோப்பாவில் உள்ள முக்கியமான நாடுகளை பாதுகாப்பு தொடர்பாக பேச அழைத்திருப்பது மிகவும் பாரதூரமான விடயம் என்பது இப்போது கடைசியாக கிடைத்திருக்கின்ற செய்தி. இந்த விவகாரம் அமெரிக்காவை நிராகரித்து ஐரோப்பா சொந்த காலில் நிற்பதற்கும் பேச்சுவார்த்தைகளில் தலைமை தாங்குவதற்கும் அமெரிக்கா தான் தீர்மானிக்கின்ற பொழுது இரண்டாவது உலக மகா யுத்தத்தை நடத்திய கதாநாயகனாக இருந்த ஐரோப்பா பூமியை விட்டு அதில் வெகு தொலைவில் இருந்து வந்து பங்கேற்று கொண்ட அமெரிக்காவிற்கு உலக முதன்மையை கொடுப்பதற்கு தயாரில்லை என்பது சூப்பர் ஸ்டேட் என்று கனவு கண்டு கொண்டிருக்கின்ற பிரிட்டனினுடைய கோரிக்கையாக இருக்கின்றது. இதைத் தொடர்ந்து பிரிட்டன் மட்டும் அல்ல, இரண்டாவது உலக மகா யுத்தத்தில் நேசப்படைகளுக்கு முன்னணியில் நின்று பெரும் இழப்புகளை வழங்கியது பிரான்ஸ். எனவே பிரான்ஸ் தானும் தலைமை தாங்க வேண்டும் என்று கருதுகின்றது. ஆகவே நேட்டோவினுடைய முன்னணி நாடுகளை அழைத்து பிரான்ஸ் தனியாக பேச ஆரம்பித்திருக்கின்றது. இன்று மாலை ருமேனியா, ஸ்லோவாக்கியா போன்ற நாடுகள் இதில் பங்கேற்காவிட்டாலும் கூட டென்மார்க் உள்ளிட்ட பல நாடுகள் பங்கேற்கின்றன. இந்த நாடுகள் தாங்கள் இனி என்ன செய்ய வேண்டும் என்பது தொடர்பான இறுதி முடிவை எடுப்பதற்காக கூடியிருக்கின்றார்கள். இது அமெரிக்காவிற்கு வலி தரும் ஒரு நகர்வாகும். இந்த பேச்சுவார்த்தையில் மிக சிக்கலான ஒரு நகர்வாகவும் யுத்த நிறுத்தத்தை ஏற்படுத்தவோ போரை நிறுத்தவோ இயலாத ஓர் இடத்தை நோக்கி இந்த விவகாரம் செல்ல போவதன் அடையாளமாக இது இருக்கின்றது. ஏனென்றால் ஐரோப்பா இங்கே மேசைக்கு வர வேண்டிய தேவை இல்லை, அவர்கள் பேச்சுக்களுக்கு அவசியம் இல்லை என்று அமெரிக்கா மட்டும் அல்ல, சற்று முன்னர் ரஷ்யாவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் சர்ஜாய் லவ்ரோவ் தெரிவித்தார். சவுதி அரேபியா பேச்சுக்களுக்காக புறப்பட்டு கொண்டிருந்த வேளை அமெரிக்காவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் மார்க் ரூபியோ புறப்பட்டு விட்டார். இவர் கூறிய கருத்தும் ஐரோப்பா தேவையில்லை என்றும் ஐரோப்பா யுத்தத்தை வளர்ப்பதற்கு பாடுபட்டதே அல்லாமல் யுத்தத்தை நிறுத்துவதற்கு பாடுபட்ட நாடுகள் அல்ல என்றும் சர்ஜாய் லாவ்ரோவ் ஐரோப்பாவை நிராகரித்து இந்த பிரச்சனையை மேலும் தீ மூட்டுகின்ற ஒரு வேலையை செய்திருக்கின்றார். இந்த இடத்தில் பிரிட்டன் தனியாக செல்ல போகின்றது என்று கூறிய கருத்தோடு ஒத்து பார்க்கின்ற பொழுது ஐரோப்பா புதியதொரு கோலத்தை எடுக்கப் போகின்றது என்பதுதான் முக்கியமாகும். இந்த பேச்சுக்களில் ஐரோப்பாவிற்கு தலைமை பாத்திரம் கிடைக்க வேண்டும், ஐரோப்பா இந்த பேச்சுக்களினுடைய நடுநாயகமாக இருக்க வேண்டும் என்பது ஐரோப்பியர்களுடைய கருத்தாகும். ஐரோப்பாவினுடைய பணத்தை வாங்கிவிட்டு ஐரோப்பாவினுடைய ஆயுதங்களை வாங்கிவிட்டு பேச்சுவார்த்தைக்கு மட்டும் ஐரோப்பா இல்லை என்று காதில் பூச்சுற்ற விடமாட்டோம் என்பது இந்த தார்மீக கோபமாகும். ஐரோப்பாவினுடைய தலைவிதியை இனி ஐரோப்பா இல்லாமல் தீர்மானிக்க முடியாது. ஐரோப்பிய படைகள் இனி சொந்த காலில் நிற்க வேண்டும். எதற்கெடுத்தாலும் அமெரிக்காவினுடைய துணை என்கின்ற காலம் முடிவடைகின்றது என்பது இந்த கூட்டத்தின் நெருப்பான பதிலாக அமையப் போகின்றது. இந்த நிலையில் உக்ரைனினுடைய அதிபர் வோலோடிமிர் செலன்ஸ்கி அவசர அவசரமாக மத்திய கிழக்கிற்கு விஜயம் செய்து அரபு எமிரேட்ஸினுடைய எமிரை சந்திக்க இருக்கின்றார். இது வழமைக்கு மாறான பயணம். இதற்கான காரணம் தெரியாது. ஆனால் இதற்கு சில தினங்கள் முன்னதாக ரஷ்யாவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் டெனிஸ் மென்டுரோவ் எமிரேட்ஸினுடைய ஆட்சி தலைவர் பின் சயாட் அல் நஹியானை நேரடியாக சந்தித்து பேசிவிட்டு சென்றிருக்கின்ற வேளை திடீரென உக்ரைன் சென்றிருப்பதும் உக்ரைனிய அதிபர் தன்னுடைய மனைவி ஒலெஸ்கா செலன்ஸ்காவுடன் சென்றிருப்பதும் கவனிக்கத்தக்கது. இதே நேரம் சுவீடனினுடைய படைகளும் உக்ரைனில் அமைதியை ஏற்படுத்துவதற்கு தாங்களும் இறங்கப் போவதாகவும் அதற்கு தாங்கள் தயாராக இருப்பதாகவும் கூறப்படுகின்றது. டென்மார்க்கினுடைய படைகள் இந்த போர்க்களம் இறங்குவதற்காக சுமார் 1.5 ஆண்டுகளுக்கு முன்னரே கடுமையான பயிற்சிகளை எடுத்து தயார் நிலையில் தான் இருக்கின்றன என்று சற்று முன்னர் செய்தி வந்தது. எனவே அனைத்து நாடுகளும் இந்த போர்க்களத்தில் இறங்குவதற்கு தயாராக இருக்கின்றன என்பதுதான் உண்மை செய்தியாக இருக்கின்றது. பிரிட்டன் தானே இறங்கப் போவதாக கூறியிருப்பதன் பின் இன்றைய பாதுகாப்பு மாநாடு மிகவும் பதட்டமான ஒரு சூழ்நிலையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அமெரிக்காவினுடைய பின்னேற்றத்தை பயன்படுத்தி பிரான்ஸ் முன்னணிக்கு வரக்கூடாது என்பதற்காக பிரிட்டன் தானே இறங்கப் போவதாக கூறுகின்றதா என்பது தெரியவில்லை. ஐரோப்பிய நாடுகளுக்குள்ளும் பிரிட்டன் ஐரோப்பிய ஒன்றியத்திலிருந்து பிரிந்து சென்றதன் பின்னதாக இடைவெளி இருக்கின்றது. ஐரோப்பா கண்டத்தை காப்பாற்றுவதற்கு பிரிட்டன் யார் என்ற கேள்வியை பிரான்ஸ் கேட்கலாம். ஏனென்றால் ஐரோப்பிய ஒன்றியத்தில் பிரிட்டன் இல்லை என்பது கவனிக்கத்தக்கது. அதேவேளை பிரிட்டனுக்கு உள்நாட்டில் இப்பொழுது டொனால்ட் ட்ரம்பினுடைய ஆதரவாளர்களுடைய பலம் கூடி பிரிட்டனினுடைய தொழிற்கட்சியை முந்தி சென்று விட்டார்கள். நீல் ஃபராகேனுடைய அந்த முன்னேற்றம் பிரிட்டன் தொழிற்கட்சிக்கு அடியாக இருக்கின்றது. ஆகவே இந்த இடத்தில் அவருக்கு எதிரான ஒரு கருத்தை எடுக்க வேண்டிய தேவையும் தொழிற்கட்சிக்கு இருப்பதை உள்நாட்டு அரசியலில் மறுக்க முடியாமல் இருக்கின்றது. உக்ரைன் போர் விவகாரத்தில் அமெரிக்கா செய்த செயலே ஐரோப்பாவின் இந்த மாற்றத்திற்கு காரணம். உடனடியாக ஐரோப்பிய நாடுகள் அனைத்தும் ஒன்றிணைந்து நிற்க வேண்டும் என்று டென்மார்க்கினுடைய முன்னாள் ஸ்டேட்ஸ் மினிஸ்டரும் நேட்டோவினுடைய முன்னாள் செயலருமாகிய ஆனஸ்போ ராஸ்முசன் கூறியிருக்கின்றார். ஐரோப்பாவிற்கு பேச்சுவார்த்தையில் ஓரிடம் வேண்டும். ஐரோப்பா சொந்த காலில் நிற்கும் வரை இத்தகைய இடங்களை பெறுவது கடினம் என்பது இதனுடைய கருத்தாகும். ஜெர்மனியினுடைய சான்சலர் ஓலாப் சோல்ஸ் கூறுகின்ற பொழுது உக்ரைன் சமாதானத்திற்கு தயாரில்லை, வெகு தொலைவில் நிற்கின்றது. அமெரிக்காவும் ரஷ்யாவும் உக்ரைனிய பிரச்சனையை பேசுகின்றன. இதில் நாம் கவலைப்பட என்னதான் இருக்கின்றது, பொறுத்திருந்து பார்ப்போம் என்று சுழற்றி விட்டிருக்கின்றார். இப்பொழுது இதையெல்லாம் பார்த்த பின்னர் டொனால்ட் ட்ரம்ப் தன்னுடைய அடுத்த நாடகத்தை அரங்கேற்றி இருக்கின்றார். உக்ரைனிய அதிபர் வோலோடிமிர் செலன்ஸ்கி பேச்சுவார்த்தைகளில் பங்கேற்கலாம், ஆனால் ஐரோப்பா பங்கேற்க முடியாது. ஐரோப்பா பங்கேற்க வேண்டுமாக இருந்தால் ஒரு நிபந்தனை, அவர்கள் உக்ரைனுக்கு கொடுக்கின்ற ஆயுதங்களை அமெரிக்காவிடம் வாங்க வேண்டும் என்று கூறுகின்றார். இதை பிரான்சிடமோ ஜெர்மனியிடமோ விலைக்கு வாங்கி அமெரிக்க வர்த்தகத்தை அளிக்க கூடாது. அமெரிக்காவிற்கு தான் வர்த்தகம் இருக்குமாக இருந்தால் ஐரோப்பிய ஒன்றியத்தை பேச்சுவார்த்தை மேசைக்கு அனுமதிப்பேன் என்று கூறுகின்றார். ஆக சுற்றியும் சுற்றியும் கடைசியில் காடு சுட எலி புறப்படும் என்று ஐரோப்பியர்கள் காடு சுட டொனால்ட் ட்ரம்ப் ஆயுத வியாபாரத்தில் வந்து நிற்கின்றார். கடைசி உக்ரைனினுடைய போர் என்பது வியாபாரத்தில் வந்து நிற்கின்றது. ஐரோப்பாவின் சூடான மோசமான இந்த மினி மாநாடு குறித்த செய்திகளை அறிய தயாராக இருங்கள். இப்பொழுது மாநாடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. செய்திகள் வர சுட சுட உங்களுக்கு தர காத்திருக்கின்றோம். இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணம் 5 சந்தி ஆசாட் வீதியிலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.